ரோசப்பக்கா, பூமாரி கூட்டிட்டு வந்துட்டீங்களோ? நீங்க வரதுக்குள்ள வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணியாச்சு.
ராசாப்பு, நான் தான் இவ்வளவு நேரம் வீட்டை சுத்தம் பண்ணிட்டு காவல் காத்துட்டு கிடக்கேன். ஓனர் இப்பதான் வந்தாவ.
என்ன மீன்காரி, வீட்டை யார் சுத்தம் பண்ணது அவங்களுக்கு அவார்டு உண்டுன்னு சொன்னாவ்ளோ? என்ன விளம்பரம் பண்றியா விளம்பரம்?
ஓனர், நான் தானே இங்க வந்து கிடந்தேன். அதான் உண்மையை சொன்னேன் ஓனரு.
ஆமா, பெரிய உண்மையை சொல்லிட்டா. இந்த உண்மையை சொன்ன உடனே தான் பல பேரை காப்பாத்த முடியும்.
நீங்க சும்மா இருங்க ஓனரு. பூமாரி பாப்பா, ஏம்மா மகெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? வாம்மா உள்ள போ. ராசாப்பு, ரூம்ல கூட்டிட்டு போய் உட்கார வைக்கட்டுமா?
ஆ சரிக்கா, கூட்டிட்டு போங்க. ரோசப்பக்கா, உங்க அண்ணன் தம்பி உங்க அம்மா வீட்டுக்குலாம் சொல்லிட்டீங்களா? இல்ல சரோஜா, போன் வந்தோடனே ஓடி போயிட்டேன்ல. என்னதான் ஒரு ஒருத்தருக்கா போன் போட்டு சொல்லணும் பாத்துக்க. ஏக்கா அப்படியா? அதுக்குள்ள இந்த மீன்காரி இந்த ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் மெசேஜ்ல கூப்பிட்டுட்டாலே. அப்படியே சரோஜா, மெசேஜ் பண்ணிருக்காவ்ளோ? ஆமாக்கா, அப்படிதான் சொன்னேன். வேணா பாருங்க, என்ன சொத்த நேரத்துல அவ்வளவு பேரும் வந்துருவாவ. அப்படியே நான் என்ன எங்க வீட்டுக்கே சொல்லவே இல்லையே. ஏக்கா டக்கு புக்குன்னு எல்லாருக்கும் சொல்லுங்கக்கா. சாக்கு மாமாக்கு முதல்ல போன் போட்டு வர சொல்லுங்க. சரோஜா, இன்னைக்கே சடங்கு கழிச்சிடணுமா? இல்லக்கா, தண்ணி தானே இன்னைக்கு ஊத்துவாவே. உங்க வீட்டுக்கு போன் பண்ணி கேட்டுட்டு என்ன செய்யணுமோ அப்படி செய்யுங்க. ஆ சரி சரோஜா.
ஏலா ரோசப்பு.
வாங்கம்மா.
உன் மொவ வயசுக்கு வந்துட்டாலாமே, அப்படியா? இந்த மீன்காரி தான் மெசேஜ் போட்டிருந்தா.
ஆமாக்கா, இன்னைக்கு தான் வயசுக்கு வந்திருக்கா.
எப்போ வயசுக்கு வந்தா? நேரத்தெல்லாம் குறிச்சு வச்சியல?
ஏம்மா, ஸ்கூல்ல தான் வயசுக்கு வந்திருக்கா. டீச்சர் தான் எனக்கு போன் பண்ணவ.
அப்படியா? எந்த நேரம் என்ன ஏதுன்னு கேட்க கூடாதா டீச்சர்கிட்ட?
அவியிட்ட போய் என்னத்த கேட்க? ரோசப்பக்கா, டீச்சர் மட்டும் எப்படி பார்த்தாவளா? சரோஜா, அது பூமாரி அழுதுகிட்டு இருந்திருக்கா. கூட இருந்த பிள்ளைகள் தான் டீச்சர்ட்ட போய் சொல்லியிருக்கும் போல. டீச்சர் எனக்கு போன் பண்ணியிருக்காவ. ஓ அப்படியாக்கா.
ஏலா ரோசப்பு, ஆமா, எப்போ தண்ணி ஊத்த போற? இன்னைக்கே தண்ணி ஊத்த போறியா, இல்ல உன் அண்ணன் தம்பி எல்லாம் வந்த பிறகு தண்ணி ஊத்தலான்னு இருக்கியா?
எம்மா, இன்னைக்கே தண்ணி ஊத்துனா தானே நல்லது. போன் இன்னும் பண்ணல எங்க அண்ணனுக்கு.
என்ன தாய் மாமனுக்கே போன் போடாம தான் நின்னு முழிச்சிட்டு இருக்கியாக்கும். முதல்ல விஷயத்த அவியலுக்கு சொல்லு. அவிய தானே உடனே புறப்பட்டு வரணும். பிள்ளைக்கு தாய் மாமன் பொண்டாட்டி தானே தண்ணி ஊத்தணும். சீக்கிரம் போன போட்டு வாரவலான்னு கேளு. இல்லனா இன்னைக்கு வேற யாரையாவது ஒருத்தர தண்ணி ஊத்த சொல்லிட்டு சடங்கு கழிக்க இன்னைக்கு அவியலை தண்ணி ஊத்த சொல்லு.
ஆ சரிம்மா, உடனே கேக்கேன். ரோசப்பக்கா, முதல்ல உங்க புருஷனுக்கு ஒரு போனை போட்டு வர சொல்லுங்க. ஆ இந்த சொல்லி சரோஜா. பாட்டி, பூமாரி வயசுக்கு வந்தோடனே ரோசப்பக்காக்கு ஒரே பதட்டமா இருக்கு. என்ன செய்யணும் அவங்களுக்கும் புரியல, நம்மளுக்கும் புரியல.
ஏலா, நம்மளுக்கு என்னால புரியல? நம்மளும் என்ன பதட்டமாவா இருக்கோம்? அவ பெத்தவா, அதனால பதட்டத்துல ஓடிட்டு திரியா. நம்ம தான் இதை செய் அதை செய்யு சொல்லி கொடுக்கணும்.
சரி பாட்டி, அதான் நீங்க வந்துட்டீல்ல, பெரியவிய என்னென்னலாம் செய்யணும் உட்காந்து சொல்லி கொடுங்க.
அதெல்லாம் சொல்லிடுவான். நான் அந்த பிள்ளைய போய் பார்த்துட்டு வரேன். கையில இரும்பு கிரும்பு கொடுத்தாவலான்னு தெரியல, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
இதுக்கு தான் ஒரு பாட்டி வேணுங்கது.
ரோசாப்பண்டி, பூமாரி.
ரோசாப்பூன்னு கேட்டுட்டு இங்க வருது குடுமி. ரோசாப்பூ வெளியே தானே போச்சு.
நீங்களா? சடங்கு வீட்டுக்காரர் அவியலங்க.
ஏன், என்னை பார்த்தா சடங்கு வீட்டுக்காரவியல் மாதிரி தெரியலையோ?
நீங்க என்ன இந்த வீட்டுக்காரர் அவியலா?
இங்க வந்து எதுக்கு நிக்கிறிய?
இந்த குடுமி மட்டும் இந்த வீட்டுக்கார இவியல எதுக்கு இங்க வந்து டிங்கு டிங்குன்னு ஆடிக்கிட்டு நிக்குது?
சரோஜக்கா, பூமாரி வயசுக்கு வந்திருக்கால, அத பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கோம்.
பாக்க எல்லாம் பூ மாதிரி இந்த வீட்டுல இருக்க மாட்டாளக்கா.
உங்களுக்கு என்ன, சடங்கான பிள்ளைய நாங்க பார்க்க வந்திருக்கோம்.
நீ சடங்கான பிள்ளை மட்டும் பார்க்க வரல, சோறு போடுவாளான்னு பார்க்க வந்திருப்பா. உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா?
சரோஜக்கா, சடங்கு வீடுனா சோறு போட தானே செய்வாவே. ஆமா, சாம்பார் குழம்பா இல்ல கறி குழம்பா?
ஏ, இங்க ஒரு ஈசலுக்கே வழிய காணோம். இதுல சாம்பாரா மட்டன் குழம்பா சிக்கன் குழம்பான்னு கேட்டுக்கிட்டு வாங்க. அந்த ரோசா பக்கமே பதட்டத்துல அங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டு தெரியாவ. தண்ணி எனக்கு ஊத்தியாவளா இல்லையான்னு எனக்கே தெரியல. இதுல சிக்கன் குழம்பா மட்டன் குழம்பா சாம்பார் குழம்பா நீக்கிட்டு போங்க, உள்ள போங்க. எல்லாம் இந்த மீன்காரிய சொல்லணும். சடங்கு வீட்டுக்காரங்க முடிவு எடுக்கிறதுக்கு முன்னால அவ முடிவு எடுத்துறியா?
கிசாந்தி செஞ்சது எல்லாம் நல்ல விஷயம்தான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ரோசப்பக்காவால எல்லார் வீட்டுக்கும் போக முடியுமா? சும்மா கிசாந்தியை குறை சொல்லாதங்க.
ஆ சரிம்மா சரி. அந்த மீன்காரி உள்ள போய் மீனை வறுத்து வச்சிருப்பா, முழுங்கிட்டு போய் பாடு போ.
எம்மா வா, உள்ள போவோம். கிசாந்தி உள்ளதான் இருக்காங்களா?
இந்த குடுமி சோறு பொடி எவ்வளவு இல்லையான்னு பாக்கிறதுக்கு தான் முதல் ஆளா வந்திருக்கா.
ஏய் சரோஜா.
என்ன பாட்டி?
இந்த குண்டுமணி மாமா வயசுக்கு வந்துட்டாலாமே, அப்படியா?
பாட்டி என்ன பேச்சு பேசுறிய? குண்டுமணி கிண்டுமணின்னு பேசாங்க பாட்டி. ரோசா பக்கம் காதுல கேட்டா வருத்தப்படுவாவே.
அவ பியாரு டக்குன்னு வாயில வரல, அதுதான் வருது, என்ன பண்றது?
ஆமா, ரோசாப்பு வராது, குண்டுமணி வரும். ரோசாப்பு காதுல விழுந்துச்சு மொட்டை மண்டை உடைக்க போது சொல்லிவிட்டேன்.
சரி, அவ மாவ வயசுக்கு வந்திருக்காளாமே, அப்படியா?
ஆமா.
எக்கா வந்துட்டீங்களா?
வந்துட்டுமா, நீ எப்பண்டா வந்த தங்கம்?
சோ, அந்த கிழவியல அலப்பற தாங்க முடியல.
சரிம்மா, நம்ம அக்கா வந்துட்டாவளா?
எக்கா, நம்ம அக்கா இன்னும் வரல, நான் தான் முதல்ல வந்திருக்கேன்.
இதுவலே பழங்காலத்து கிழவியலு, இதுக்கு அக்கா யாரு?
தங்கச்சி, வயசுக்கு வந்த பிள்ளை எங்க இருக்கா?
உள்ளதாங்க்கா உட்கார வச்சிருக்காவ. நான் போய் பார்த்துட்டு கையில ஒரு இரும்பு எடுத்து கொடுத்துட்டு தான் வந்தேன்.
சரிம்மா, நீ செஞ்சது நல்ல விஷயம்தான். நான் அந்த காலத்துல வயசுக்கு வந்திருக்கும் போது எங்க அம்மா கையில ஒரு பெரிய கத்தியை தூக்கி தந்துட்டா.
எதுக்கு வரவியல்ல வெட்டாக்க?
அது வந்து சரோஜா, அந்த காலத்துல பேய் பிசாசுகள்லாம் அதிகம்.
அதனால செத்த பேயெல்லாம் திரும்ப சாவடிக்கிறதுக்கு.
யாரோ ஓனர் நின்னு கதை அடிக்காம நடக்க வேண்டிய கதையை பாரு.
எந்த கதையை பார்க்க சடங்கு வீட்டுக்காரவியலே காணோம். நான் தான் சடங்கு வீட்டுக்காரி மாதிரி நின்று எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டு கிடக்கேன்.
எம்மா ஓனர். எக்கா, மாமா வந்துட்டாரு.
ஆமா, தாய் மாமா இவரு சீர்ச்சனத்தையோட தடியோட வந்திருக்காரு. தாத்தா, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
எம்மா, யாரோ வயசுக்கு வந்துட்டாவன்னு கேள்விப்பட்ட இந்த பாப்பாவா வந்திருக்கா?
ஆமா, பூமாரி பாப்பா தான் வந்திருக்கா. சடங்கு வீட்டுக்கு நீர் எதுக்கு வந்தீரு?
இல்லம்மா, உன் பின்னாடி நிக்கிற பாப்பா தான் வயசுக்கு வந்துட்டாளோன்னு நினைச்சிட்டு வந்தேன்.
இது பாப்பா. யோ கிழவ நேரே, இதுக்கு மேல இது வயசுக்கு வந்தா என்ன வராட்டி என்ன?
ஓனர், அப்படிலாம் சொல்லாதம்மா, நானும் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருக்கேன்ல.
நான் தான் அப்பவே பொண்ணு பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல. பிறகு எதுக்கு காத்துட்டு கிடக்கிற, போய் சேர வேண்டியதானே.
எனக்கான பொண்ணை நானே பார்த்துட்டேன், நீ பார்க்காண்டாம்மா. சரி, இந்த பாப்பாக்கு சடங்குன்னு நினைச்சுதான் வந்தேன், நான் வாரேம்மா.
சோ, கிழவன் தொல்லை தாங்க முடியல. இந்த பழைய பங்களாவை பாப்பான்னு சொல்றதே தப்பு. இதுல இதுக்கு சடங்கு வைக்கல இவருக்கு வருத்தம் வேற.
தங்கச்சி, மாமா ரொம்ப தனிமையில வருத்தப்பட்டுட்டு கிடக்காரு போல.
ஆமாக்கா, மாமா விரக்தியில தான் பேசிட்டு போறாரு.
பாவம், அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும்னு கடவுளை பிரார்த்திப்போம்.
போங்க, அப்படியே காசி ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க.
சரோஜா, நான் போய் சடங்கான பிள்ளைய பார்த்துட்டு வரேன்.
ஏ, போங்க போங்க. இது ஒரு ரெண்டும் போய் சடங்கான பிள்ளை பார்க்கல, அது இருக்காது, ஓடி போயிடும். ரொம்ப தான் அக்கா தங்கச்சி பாசம் பொங்கிட்டு வழியுது. அக்கா கிழவின்னு சொல்லி அவ்வளவு அது யாரு? பெரிய பாச போராட்ட கிழவியலா தான் இருக்கு.
கண்மணி, வா கண்மணி, வா. சடங்கு வீடு வந்தவொடனே நம்ம ரெண்டு பேரும் பேசுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிச்சேன்னு சந்தோஷப்படு கண்மணி. இனி இன்னைக்கு ஃபுல்லா நம்ம ஜாலியா இருக்கலாம்.
சே, பேர் இருப்பான். என்னல சாலி, இந்த கொண்டக்காரி கூட என்ன சாலிங்க? அதுவும் சடங்கான வீட்டுல ஆம்பளை பையலுக்கு என்னல வேலை? தம்பி சேகரடி எதுக்கு இப்படி இருக்கா? இல்ல அசிங்கமா இல்ல, இவ்வளவு கூட்டிட்டு எதுக்குங்க வந்த?
ஏக்கா, சடங்கு வீட்ல நிறைய வேலை இருக்குல்ல, அதுக்கு தான் வந்தேன்.
ஆமா, ஒரு ஒரு வீடா போய் வேலை செஞ்சுட்டு வாழ. நீ எதுக்கு இங்க வரேன்னு எனக்கு தான் தெரியும். இந்த ரெண்டு கொண்டக்காரிகளும் வருவாள்வ, கும்மி அடிக்கலான்னு தான் வந்திருக்க.
அண்ணி, நான் முதலே வந்துட்டேன். சேகர் இப்பதான் வந்தான், நான் அவனை கூட்டிட்டு தான் உள்ள வந்தேன்.
ஆமா, கூட்டிக்கிட்டே பூமாரிய போய் பாருங்க. இல்ல உனக்கு வெக்கமா இல்ல? சடங்கான பிள்ளை பார்க்க ஆம்பளை போய் போகணும். என்னல நினைச்சிட்டு இருக்கா? அந்த கொண்டக்காரி கூப்பிட்டானா உனக்கு அறிவு இல்லையோ? வெளியே போல.
ஏக்கா, சும்மா இருக்க, ஏதாவது வேலை கீலை இருக்கான்னு கேட்கலான்னு தான் வந்தேன்.
வீட்ல காப்பி குடிச்ச டம்ளர் கொண்டு போய் சிங்க்ல போட்டுனா போட மாட்டா. சோபா கட்டிலையும் கட்டில் கட்டிலையும் போட்டுட்டு உட்கார்ந்திருப்பா. பெருக்கும் போது டம்ளர்லாம் வந்து இங்க உழாம். அடுத்த வீட்ல மட்டும் வேலை இருக்கான்னு கேட்க பையனும் வந்திருக்கா போல்க. என் மானத்தை வாங்க வீட்டுக்கு போல.
சேகர், நீ எனக்கு முன்னாடி வந்துட்டியா?
அடுத்து யாரு? ஏ அம்மா, என்ன வருத்து வருத்துவே? ஏல சுக்கு காப்பி, நீ எதுக்குலங்க வந்த?
ஓனர், அது வந்து பச்சைக்கிளி கிளம்பி வந்தாங்களா, அதனால தான் நானே வந்துட்டேன் ஓனர்.
ஏ பச்சை கிளிக்கு நீ ரெக்கையாக்கோ. அது வந்த உடனே நீ ஒட்டிக்கிட்டே வர்றதுக்கு ரொம்ப வேலை படுத்துறிய எல்லாரும். வந்ததுதான் வந்துட்டியே, அந்த குச்சியில கட்டி விட்டுட்டு போங்க. தம்பி சேகரு, சுக்கு காப்பி கூட்டிட்டு போய் அந்த தென்னை மரத்துல அஞ்சாறு ஓலையை வெட்டி குச்சியில கட்டி விடுங்க. நான் அந்த ரோசா பக்கம் என்னதான் பண்ணியான்னு பார்த்துட்டு வரேன்.
ஆ, சரிக்கா. கண்மணி, பாத்தியா, எனக்கு இங்க வேலை இருக்கு. நாங்க பூமாரியை போய் பார்த்துட்டு வரோம், நீங்க போய் வாழையை வெட்டுங்க. ஆ, சரி கண்மணி. ஏல சுக்காக்கோ, வா போ.
ரோசா பக்கம் என்னக்கா உங்க வீட்டுக்கு போன் பண்ணிட்டீங்களா இல்லையா? உள்ள வராம இங்கேயே நின்னுட்டியே. சரோஜா போன் பண்ணி பேசிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தர வந்தாவள அதான் நின்னு பேசிட்டு நிக்க பாத்துக்க. சரிக்கா, என்னக்கா சொன்னவ? சரோஜா அது வந்து யாராலையும் இப்போ உடனே இங்க வர முடியாதுன்னு சொல்லியாவ. நீயே தண்ணி ஊத்திருமா, நாங்க சடங்கு கழிக்க அன்னைக்கு வரோம்னு சொல்லிட்டாவ. அப்படியாக்கா, அப்ப தண்ணி ஊத்திர வேண்டியதானே?
ஆமா சரோஜா, அதான் என்ன செய்யலாம் என்ன பண்ணலாம்னு செல்லமாட்ட பேசிட்டு இருக்கேன் பாத்துக்க. எனக்கு செய்ய போறியா? சிம்பிளா ஒரு காப்பியை போட்டு கொடுத்து தண்ணி மட்டும் ஊத்திட்டு விட வேண்டியதானே. ஆமா, சடங்கு எப்ப கழிக்கலான்னு இருக்கியா? எங்க அண்ணன் வீட்டுல மூணாவது நாள் வச்சா கூட பரவாயில்லன்ட்டவ, நான் ஸ்கூலுக்கு போண்டி இருக்குன்னு சொன்னேன்னா அதனால. அப்படியேக்கா, அப்ப அன்னைக்கு சிம்பிளா தண்ணி ஊத்தி விடுங்க. காப்பி மிச்சர் முறுக்கு இந்த மாதிரி கொடுத்தாலே போதும்க்கா. எதுக்கு சாப்பாடுலாம் இன்னைக்கு போட்டுட்டு இருக்க போறியே?
ரோசா பக்கா, சடங்கு வச்சிட்டு சாப்பாடு போடாம இருந்தா நல்லா இருக்குமா? சரோஜாக்கா இப்படிதான் விவரம் இல்லாம சொல்லுவாவே.
சொல்லுமா, நான் என்ன விவரம் இல்லாம பேசிவிட்டேன்? சடங்கு மூணாவது நாளே கழிக்கணுங்க, அதனால சாப்பாடு அன்னைக்கு போட்டுக்கலாமேன்னு சொன்னேன். இப்ப காப்பியை கொடுத்து வெத்தலை பாக்கு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து அனுப்ப வேண்டியதானே?
ரோசா பக்கா, அதெல்லாம் நல்லா இருக்காதுக்கா. அவிய அப்படிதான் சொல்லுவாவே. சாமான்லாம் வாங்கிட்டு வர சொல்லுங்க, நம்மளே சாப்பாடு சமைச்சிடலாம். வந்தவியலெல்லாம் வெறும் வயித்தோட போச்சோன்னா நல்லா இருக்கும்?
ஏன் ஈரத்துணி வயித்துல கட்டிட்டு போக வேண்டியதானே? சரோஜா, செல்லம்மா சொல்றது சரிதானே? சடங்குன்னு எல்லாரையும் வர வச்சாச்சு, வந்த வீல சும்மா போங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால சாப்பாடு போட்டுடலாம் சரோஜா. சரிக்கா, சொல்லி வச்சாருதான். ஆனா எல்லா ஏற்பாடையும் டக்குன்னு எப்படி பண்ண முடியும்? ஆமா சரோஜா, எனக்கு அதான் புரியல பத்துக்க, ஒரே பதட்டமா இருக்கு.
ரோசா பக்கா, சாமான் எல்லாத்தையும் வாங்கி என்கிட்ட தாங்கக்கா. நான் ஒரு அரை மணி நேரத்துல எல்லாத்தையும் சமைச்சு தந்துடுறேன். தண்ணி ஊத்தி பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வரதுக்குள்ள சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கும்.
ரோசப்பக்கா வேண்டாக்கா, வேண்டவே வேண்டாம்னு சொல்லியது கேளுங்க. இப்படிதான் சில்பாமாவா வளகாப்புக்கு இவ சமைச்சு கொடுத்தா நல்லாவே இல்ல. அதனால நீங்க சாமான் எதுவும் வாங்கி கொடுக்காண்டாக்கா.
சரோஜாக்கா, நீங்க எதுக்கு இப்படி எனக்கு வர ஆர்டர் எல்லாம் கெடுக்குறீங்க? அது என்னவோ எனக்கு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. அவிய ஜாமான்லாம் கொஞ்சம் கம்மி கம்மியா வாங்கி தந்துட்டாவே. இந்த தடவை எந்த மிஸ்டேக்கும் நடக்காது. ரோசாப்பக்கா, நான் டீ கடைக்காரி. அது மட்டும் இல்ல, நான் ஃபங்க்ஷனுக்குலாம் ஆர்டர் எடுத்து சமைச்செல்லாம் கொடுத்துட்டு இருக்கேன். நல்லா சமைப்பேக்கா. நீங்க ஜாமான்லாம் வாங்கி என்கிட்ட கொடுங்க. எனக்கு சம்பளம் ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா போதும்.
ரோசப்பக்கா வேண்டாம் சொன்ன கேளுங்க. சரோஜா, வேற நம்ம என்ன செய்ய? அவளாவது இந்த கொஞ்ச நேரத்துக்கு நான் செஞ்சு தரேன்னு சொல்லியா. குழந்தை சும்மா இருந்தானே எனக்கு பிரச்சனையே இல்லை, அவளே எல்லாமே செஞ்சிருவா. அவளே மாசமா இருக்கா, அவளை கூட்டிட்டு வந்து சமையல் பண்ணேன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். செல்லமா சொல்லியது சரிதான் தோணுது. ஏக்கா வேண்டாக்கா, ரிஸ்க் எடுக்காதங்க.
சரோஜாக்கா, நீங்க ஏன் ஆர்டர் கெடுக்காதங்க.
ரோசப்பக்கா.
வா குழந்தை, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
ஏக்கா, பூமாரி வயசுக்கு வந்துட்டாலாமா அப்படியா?
வந்ததே லேட்டு, இதுல பழைய நியூஸ்.
ஓனர் தூங்கிட்டேன் ஓனர், ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாதா?
ஆமா, அதான் மீன்காரி மெசேஜ் போட்டாலாம்ல, வர வேண்டியதானே. நீ இந்த முதல் ஆள் அங்க வந்து குதிப்பான்னு நினைச்சேன், நீ லேட்டா வந்து குதிச்சுக்கிட்டு இருக்கா.
ஓனர் வயித்துல பாப்பா இருக்குல்ல, எனக்கு தூக்கம் வந்துருச்சு ஓனர்.
எப்ப பாரு வயித்துல பாப்பா இருக்கு, பாறாங்கல் இருக்கு, பீப்பா இருக்கும்பா.
ரோசா பக்கம் நான் ஏதாவது செய்யணுமாக்கா?
ஏ செய்யணும், வயித்தை மட்டும் விடாம பிடிச்சுக்கணும். குழந்தை இப்ப எங்க அண்ணன் வீட்டுல வர முடியாதுன்னு சொல்லிட்டாவ பாத்துக்க. சடங்கு வைக்கும்போது வாரோம்னு சொல்லிட்டா, அதனால நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து தண்ணி ஊத்தணும். அப்புறம் வரவியலுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்கன்னு தெரியல குழந்தை, அதான் யோசிச்சுட்டே இருக்கேன்.
ஏக்கா புது ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும்ல?
ஆமா குழந்தை, நான் அதை மறந்துட்டேனே.
ஏக்கா அப்படின்னா நான் என் புருஷனை கூட்டிட்டு போய் புது துணி எடுத்துட்டு வரேன். வேற என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்க, நானே வாங்கிட்டு வந்துடுறேன்க்கா.
குழந்தை பூ வாங்கணும், அப்புறம் பழத்தட்டெல்லாம் வாங்கணும். இன்னைக்கு தாய் மாமா வரல பத்தியா, அதனால நீங்களே எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ சரிக்கா, வேற என்ன செய்யணும்?
வேற என்ன வேணுமா தானே சாக் மாமா இப்போ வருவா, வீட்டை சொல்லி விட்டு வாங்கிக்கிடி.
ஏக்கா பூமாரிக்கு என்ன சைஸுக்கா? கவுன் எடுத்துட்டுமா இல்லை புடவை எடுக்கட்டுமாக்கா?
சேலை இப்போ வேண்டாம் குழந்தை, அதெல்லாம் அவ கட்டிக்கிட மாட்டா பத்துக்க. தாவணி பாவாடை சட்டை எடு, அது நல்லா இருக்கும்.
ஆ சரிக்கா, அப்போ சைஸு சொல்லுங்களா.
சைஸ் எனக்கு தெரியாது குழந்தை, நான் கூட்டிட்டு போய் காமிப்பேன். இவளுக்கு என்ன சைஸை கொடுங்காமே வாங்கிட்டு வந்துருவேன். உனக்கு பூ மாதிரி தான் தெரியும்ல, அவளை சொல்லி வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏக்கா பெருசா இருந்தா என்ன பண்றது?
ஊக்கு ஊக்கு குத்தி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் குழந்தை. ஈர் குழந்தை, நம்ம ரூபாய் எடுத்துட்டு வாரு.
ரோசா பக்கம் என்னக்கா எப்படி பண்றீங்க? சும்மா இருங்க, இன்னைக்கு தாய் மாமன் செய்ய வேண்டியதுல என் புருஷன் செய்வார். நாங்க போயிட்டு வரோம்க்கா.
ரோசா பக்கம் என்ன எதுக்கு டென்ஷன் உங்களுக்கு? அதான் குழந்தைய எல்லாமே வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டால. வேற எதுவும் வேணா சொல்லுங்கக்கா, நான் போய் வாங்கிட்டு வரேன். இல்ல சரோஜா, சாப்பாட்டுக்கு தான் என்ன செய்யன்னு தெரியல, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் பாத்துக்க.
ரோசாப்பு.
என்ன தீதி, ஜாக் மாமா ஓடி வராரு? குடும்பத்தோட ஓட்ட பந்தயத்துல சேர்ந்துருப்பாவ்ளோ.
ரோசாப்பு என்னாச்சுமா?
ஜாக் மாமா போன் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு, இப்ப வாரிய? வீட்டுல ஒரு சாமான் இல்ல, வாங்க ஆள் இல்ல. அஜய் இருந்தாலாவது அவன்கிட்ட சொல்லி விட்டுருப்பேன், அவனும் பள்ளிக்கூடத்துல இருக்கான். ரோசப்பக்கம் நீங்க அஜய் சேர்த்து கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. சரோஜா வேணும் சொத்த நேரத்துல வந்துருவான். நம்ம அதுக்கு முன்னாடி ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாப்போம். ஜாக் மாமா கொஞ்சம் பொருள்லாம் வாங்க வேண்டியதுக்கு போய் வாங்கிட்டு வரீங்களா?
ஆ சரி ரோசாப்பு, உங்க அண்ணன்ட்ட சொல்லிட்டியா எப்போ வராப்லாம்?
ஜாக் மாமா அவிய இப்ப வர முடியாதுன்ட்டாவ. நம்ம தான் எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்து தண்ணியை ஊத்திட்டு சாப்பாடு போடணும். சாப்பாட்டுக்கு இப்ப உடனே என்ன பண்றதுன்னு தான் தெரியல, அதை கொஞ்சம் யோசிங்களா.
எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல் இருக்கு ரோசாப்பு, நாங்க சாப்பாடுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கேன். என்ன வாங்கணும்னு மட்டும் சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி ஜாக் மாமா, பைய ரூபாயெல்லாம் தாரேன் வாங்க.